தேவ பிள்ளைகளே, சற்று யோசித்து பார். இந்த பட்டண தோமாவால ரத்த சிந்தப்பட்ட பட்டணம் இது. ஏதோ கிருபை நம்ம தேசத்தை, நம் சென்னை பட்டணத்தை தேவன் பாதுகாத்து கொண்டு வருகிறார். தேவன் பாதுகாத்து கொண்டு வருகிறார். ஓ, நீ மன திரும்பாவிட்டா, ஓ நீ மன திரும்பாவிட்டா, இதோ நியாயாதிபதியாக கர்த்தர் உன் வீட்டு வாசபடியிலே தூங்கிரு, உன் வீட்டு வாசபடியிலே இருக்கிறார். உன் வீட்டு வாசபடியிலே நீ நின்று கொண்டிருக்கிறார். நீ நன்மை செய்தா மேன்மையிலையோ, பாவம் செய்தனால பாவம் சாபம் உன் வீட்டு வாசபடியில தூங்கி கொண்டிருக்கும். உன் இருதயமான மனப்பலகையில தூங்கி கொண்டிருக்கம்மா பாவம் சாபமானது. கடைசி காலத்துல இயேசு வரப்போகிறார். மன திரும்புங்கள், எல்லோரும் மன திரும்புங்கள். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையிலே, கல்வாரி சிலுவையிலே உனக்காக அடிக்கப்பட்டார். ஓ, துக்கம் நிறைந்தவராக, பாடுகள் உள்ளவராக என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த மனுக்குலத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டியாக, தேவ ஆட்டுக்குட்டியாக இந்த பூமியில இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டியாக வெளிப்பட்டார். இப்ப வரப்போகிறவர் வெள்ளை குதிரை மேல ஏறிக்கொண்டு நியாயாதிபதியாக கர்த்தாதி கர்த்தாவ இயேசு வரப்போகிறார். ராஜாதி ராஜாவா வரப்போகிறார். வாயத்திற்காத ஆட்டை போல வந்தார். இப்ப வரப்போகிறவர் யூதா கோத்திரத்தின் சிங்கமா வரப்போகிறார். யூதா கோத்திரத்தின் சிங்கமா வரப்போகிறார். இயேசு வரப்போகிறார். இயேசு வரப்போகிறார். மின்னல் கிழக்கிலிருந்து மேற்கு வரை பிரகாசிக்கிறத போல என் என் ராஜா என் இயேசு நடுவானத்தை தோன்றுவார். என் இயேசு வருவார். என் இயேசு வருவார். எக்கால சத்தத்தோடு வருவார். ஆரவாரத்தோடு வருவார். மகிமையோடு வருவார். இயேசு வருவார். இயேசு வரப்போகிறார். மன திரும்பு, மன திரும்பு சகோதரனே, மன திரும்பு. கர்த்தராக இயேசு உன்னை நேசிக்கிறார். கர்த்தராக இயேசு கிறிஸ்து உன்னை நேசிக்கிறார். உனக்காக நாங்கள் ஜெபிக்க போகிறோம். ஜெபம் இலவசம். இயேசு சொந்த சொந்த ரட்சகரா யாரெல்லாம் ஏற்றுக்கொள்கிறார்களோ ரட்சிப்பு உண்டு. இந்த உலகத்துல இந்த உலகத்துல எது வேணாலும் வாங்கிடலாங்க, ரட்சிப்பை யாரால வாங்க முடியாது. எது வேணாலும் வாங்கலாம், நீ வீடை கூட வாங்கலாம், எது வேணாலும் வாங்கலாம். இயேசு கொடுக்கிற ரட்சிப்பை நம்மளால வாங்க முடியாது. இயேசு நமக்கு இலவசமா கொடுக்கிற ரட்சிப்பு பெரிய பெரிய பணக்காரனுக்கு இல்லைங்க, பெரிய பெரிய கோட்டீஸ்வரர் அவனுக்கு அந்த ஞானம் இல்ல. இயேசு நோக்கி கூப்பிட்டு அவன் பாவத்தை மன்னிக்கிறார். அவன் தரித்திரத்துல விடுதலை கொடுத்த இயேசு அவனை ரட்சிக்கிறார். அவர் நோக்கி யாரெல்லாம் கூப்பிடுகிறார்களோ, இயேசு நோக்கி யாரெல்லாம் கூப்பிடுகிறார்களோ ரட்சிப்பு இலவசம். நீ மரித்து போனா நித்திய வீடு உன்னை வர வைக்கும். நித்திய வாசலாக இயேசு உன்னை வர வைக்க காத்துக் கொண்டிருப்பார்.
என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சீக்கிரமா வரப்போகிறார், சீக்கிரமா வரப்போகிறார். அநேக ரத்த சாட்சிகள் எழும்ப போகிறது. அநேக கர்த்தருடைய பிள்ளைகள் தேவனுக்காக வைரக்கமாக வைரக்கமாக எழும்பக்கூடிய காலங்கள் வரப்போகிறது. ரத்த சாட்சிகள் எழும்ப போகிறாங்க. கொஞ்ச காலத்துல, இன்னும் கொஞ்ச காலத்துல தேவன் தம்முடைய அம்பர துணினால தம்முடைய பிள்ளைகளை, தம்முடைய ரத்த சாட்சிகளை தேவன் மறைத்து வைத்திருக்கிறார். ஏற்ற நேரத்துல, ஏற்ற வேளையில ரத்த சாட்சிகள் எழும்பும். தேவனுக்காக வைரக்கமா நிற்கக்கூடிய ஒரு கூட்டங்கள், மன திரும்பக்கூடிய தேவனுடைய பிள்ளைகளை எழுப்பி தேவன் பெரிய காரியங்களை செய்ய போகிறார். தேவன் பெரிய காரியங்களை செய்ய போகிறார். தேவன் பட்டணங்களை செய்ய போகிறார். தேவன் தேசங்களை செய்ய பண்ண போகிறார். ஓ, இயேசு வரப்போகிறார், இயேசு வரப்போகிறார். கர்த்தாதி கர்த்தர் வரப்போகிறார். சபையே நீ விழித்திரு, ஓ விசுவாசியே நீ விழித்திரு. இயேசு வரப்போகிறார். கர்த்தாதி கர்த்தர் இயேசு வரப்போகிறார். இயேசு நல்லவர். உங்களுக்காக ஜெபிக்க போகிறோம். ஜெபம் இலவசம். இயேசு உங்களை ஆசீர்வதிப்பாராக.